இனிய வணக்கம் மிதுன ராசிக்கார இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு பிப்ரவரி பன்னிரெண்டுக்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த மிதனராசினுடைய வாழ்க்கையில மிதுன ராசிக்கார நீர்களை உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நீங்க நினைச்ச மாதிரி இன்னும் நிமிஷம் வரைக்கும் இருந்ததே கிடையாது நீங்கள் ஒன்று நினைத்தால் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில நடப்பது மற்றொன்றாக இருக்கும் இவர்களுக்கு என்ன செய்வது எதனால் இப்படிப்பட்ட கஷ்டம் பிரச்சனை என்பதை புரியாத அளவுக்கு புதிராக தான் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும் இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு மிதுன் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த மேல ஆசைப்படுறாங்க ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணி அதுக்காக வெற்றி பெற முயற்சி பண்றாங்கன்ற போது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு அதை தேடி அது பக்கத்துல போறாங்களோ அதை விட தூரத்துக்குள்ள வரவழைக்கக்கூடிய நிலைமைன்றது இவர்களுக்கு தெரிஞ்ச நபர்களால வாழ்க்கையில இன்று நிமிஷம் வரைக்கும் ஏற்பட்டுக்கிட்டே தாங்க இருக்கு இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை ரொம்ப ஆசைப்படுறாங்க அது எனக்கானதாக இருந்தா ரொம்ப சாமி நான் அதுக்காக தான் இத்தனை வருஷம் படாத பாடுபட்டிருக்கேன் ஆனா அது எனக்கானதாக மாறுமா அப்படின்ற அளவுக்கு இவங்களுக்கு மனசுல நிறைய கேள்விகள் வரதா செய்யுது என்னதான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் வாழ்க்கையில பட்டிருந்தாலும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த ஆசைப்படுறாங்க ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்றாங்கன்னா அது இவர்களுக்கான சொந்தமானதாக இன்னை நாள் வரைக்கும் ஆனது கிடையாது இவர்கள் எதை நினைக்கிறாங்களோ எதற்காக முயற்சி பண்றாங்களோ எதனால அவருடைய வாழ்க்கையில அது கிடைக்காம போகும் எல்லாமே இவருடைய வாழ்க்கையில நடந்திருக்கே இருக்குதுங்க முக்கியமா மிதன் ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் நம்பிக்கை துரோகம் தான் இந்த நம்பிக்கை துரோகங்கள் நடக்கும் பொழுது இவர்களுக்கு என்ன செய்வதுன்னு தெரியாது ஏன் இப்படி நடக்குதுன்னு கூட தெரியாது பெரிய அளவிலான இழப்புகளை மட்டுமே தான் பார்த்திருக்கிறார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில நம்பிக்கைன்ற ஒரு விஷயத்த இழந்துட்டாங்கன்னு கூட வச்சுக்கலாங்க இவர்கள் அதிகப்படியாக ஒரு சில நம்புவாங்க அப்படி இவர்கள் யார் அதிகமா நம்புறாங்களோ அவர்கள் மூலியமா வாழ்க்கையில பெரும் அளவிலான ஏமாற்றத்தை தான் சந்திச்சிருக்காங்க இவர்களுக்கு வேற வழி இல்லாம இல்லைங்க நம்புனவங்க இப்படி மாறுவாங்கன்றது தெரியாம இவங்க ஏமாந்துருக்காங்க இப்ப வரைக்கும் இந்த ஏமாற்றத்திலிருந்து இவங்க வெளியே வந்திருக்கலாம் ஆனா இவருடைய மனசு கேட்கல மாறி மாறி அதே கஷ்டங்கள் உள்ளேயே வாழக்கூடிய நபராக மாறிவிட்டார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில இன்னே நிமிஷம் வரைக்குமே அன்புக்காக எங்கக்கூடிய ஒரு நபருங்க முக்கியமா இவருடைய மனசுல இன்னைய நாள் வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க வாழவே பிடிக்கல சாமி இப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட வாழ்க்கையை என்னை கொண்டு வந்து நீ சேர்த்துட்டியே எந்த ஒரு ராசினாலும் பிறக்கலாம் ஆனா இந்த மிதுன் ராசியில் மட்டும் பிறந்துடவே கூடாது சாமி இப்படி என்னால துன்பங்களையும் பிரச்சனைகளையும் தாண்டி வாழ்க்கையை வாழவே முடியல நான் தனிமையாக வாழ்ந்துட்டு போறேன் எனக்குன்னு யார் வேண்டாம் உறவுகள் வேண்டாம் சொந்த பந்தங்கள்னு யாருமே வேணாம் இனிமேல் இனிமேலெல்லாம் இது போன்ற கஷ்டப்பட்ட வாழ்க்கையில வாழ முடியாது இதுக்கு நான் தனியாகவே இருந்து பெறுவனே நான் யாரை நம்பினேன் என் நம்புனவங்க ஏன் என்னை ஏமாத்துனாங்க நான் யாருக்காச்சும் துரோகம் பண்ணணும் இல்லை யாருக்காச்சும் தேவையில்லாத வாழ்க்கையில பார்த்து அவர்களை காயப்படுத்தலாம் கிடையாது ஆனாலும் ஏன் சாமி என்னை மட்டும் இந்த அளவுக்கு காயப்படுத்துறாங்க அப்படின்னு மிதன் ராசிக்காரர்கள் கண்ணீர் விடாத நாட்கள் கிடையாதுங்க ஒவ்வொரு நாளுமே இவர்களை அறியாமல் தினமும் கண்ணீரோடு தான் இரவுல தூங்குறாங்க இப்படிப்பட்ட ஒரு கொடுமையாக வாழக்கூடிய வாழ்க்கையில் வாழ்ந்த இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில சொர்க்க பூமியாகவும் சந்தோஷங்களை மட்டுமே வாழ்க்கையாகவும் மாற்றி கொண்டு வாழப்போகிறார்கள் எத்தனை நாட்கள் கண்ணீரோடு இருவள்ள தூங்கியிருக்காங்க எத்தனை நாட்கள் யாரையோ நம்பி நம்பி ஏமாந்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ ஆரம்பிக்க முடியும் மிதன் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் நீங்கி நல்லது நடக்கப் போகுது சரி இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பது அமையப் போகுது எந்த ஒரு வாழ்க்கையை இவர்கள் வாழப் என்பதை பற்றி நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளாய்கானி கிப் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் மோட்டிவேஷனா வந்து கொண்டே இருக்கும் சரிங்களா மெதுன ராசிக்காரியர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அன்புக்காக இயங்காத நாட்கள் என்பது கிடையாது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க யார உங்களுக்கானவங்க நினைக்கிறீங்களோ அவர்களுடைய அன்பு உங்களுக்கானதாகவே கிடைக்கும் கணவன் மனைவி வாழ்க்கையில கூட இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளை சந்திச்சிருக்காங்க இவர்கள் எந்த அளவுக்கு ஒருத்தவங்க மேல அன்பு காமிக்கிறாங்களோ அதே அளவுக்கு ஒரு சிலவர் நபர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் மீது வெறுப்பை காமிக்கிறதுங்கிறது காமனா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து தீர்வுகளையும் மாற்றத்தையும் ஆக்கிக் கொள்வார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் மிதன் ராசினுடைய வாழ்க்கையில நிறைய நாட்கள் இணைக்கும் கிடையாதுங்க சொல்ல முடியாத துயரங்களுக்குள்ள சிக்கியிருக்காங்க அதை எப்படியாவது தீர்த்து முயற்சி பண்ணும் போதெல்லாம் அளவிலான பிரச்சனைகளுக்குள்ளையும் துன்பக்குழையும் போயிட்டு படாத பாடுபட்டிருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்கள்ல இருந்தும் சரி பிரச்சனைகள் இருந்தும் சரி முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் வாழ்க்கையில ஆக்கிக்கொள்ள முடியும் எத்தனை நாட்கள் இரும்பு தூங்கும் போது நிம்மதி இழந்துட்டு தூங்கியிருக்காங்க இனி வரக்கூடிய காலங்களில ஒவ்வொரு நாளினுடைய தூக்கமும் மகிழ்ச்சிகரமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில யார் யாரையும் நம்பி வாழ்க்கையில ஏமாந்த இந்த மிதன் ராசிக்காரர்கள் இனி யாராலையும் ஏமாற்ற முடியாத அளவுக்கு திறமைகளை வளர்த்து கொண்டு புத்திசாலித்தனமாக செயல்பட ஆரம்பிப்பார்கள் இவருடைய கண் பார்வைகளாலேயே யார் நம்மளை உண்மையா இதை யார் நம்ம மேல உண்மையான அன்பு பாசத்தை வச்சிருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கிட்டு யார் கூட நம்ம பழகணும் யார் கூட நம்ம பழக்கூடாதுன்ற எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு நபராக மாறிவிடுவார்கள் எத்தனை நாட்கள் எல்லாருமே நமக்கு உண்மையா தான் இருப்பாங்க யாரும் நம்மளால ஏமாத்த மாட்டாங்கன்ற ஒரு அதி தீவிரமான நம்பிக்கையை மத்தவங்க மேல வச்சாங்க ஆனா இவர்கள் நம்பிக்கையை வச்சிருக்காங்க அப்படின்ற போது அந்த அளவுக்கு அந்த மரியாதைக்கு ஏற்ற நபர்களாக யாருமே இந்த நாள் வரைக்கும் இல்லைங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த மரியாதையை சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய நபர்கள் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில உண்டாவாங்க இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் இந்த மிதன் ராசிக்கார்கள் என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கும் எதையும் இழக்க முடியாத அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும் தீராத பிரச்சனைகள் தீராத கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அது அனைத்தையும் தீர்த்து மகிழ்ச்சிகளாக வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள் மிதன் ராசினுடைய வாழ்க்கையில பல காலமாக வேலையினாலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளினால இவர்களுக்கு என்ன செய்வது இந்த பிரச்சனைகள் வந்து எப்படி வழி வருவதுன்னு தெரியாம ரொம்ப குழம்பி போய் இருந்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் மிதன் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து எந்த ஒரு விஷயத்தினால தன்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட கஷ்டத்தை பார்த்துன்னு வச்சு வருத்தப்பட்டார்களோ அப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இனி இந்த மிதுன் ராசிக்காரர்கள் வேலையினால எனக்கு இந்த பிரச்சனைக்கு சாமி தண்ணீரடவோ இல்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது என்ன வேலை சார்ந்த சின்ன சின்ன அளவிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே முழுவதுமாக தீர்ந்து நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் எவ்வளவு நாள் தாங்க நீங்களும் மறுபடியும் மறுபடியும் அதே இடத்துல அதே பிரச்சனைகளை சந்திக்க போகிறீங்க இனி அந்த பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிப்பீர்கள் யாரும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை காயப்படுத்தவும் முடியாது காயப்படுத்த வாய்ப்புகளும் கிடைக்காது நீங்கள் ஆசைப்பட்ட அந்த ஒரு வாழ்க்கையை வாழ தொடங்குவீர்கள் அது மட்டுமில்ல மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கி இருக்கக்கூடிய சில காலங்களிலேயே இவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட நஷ்டங்கள் என்பது பெரும் அளவிலாக இருந்ததுங்க இவர்கள் என்னதான் அதுல இருந்து வெளியே வரணும் தேவையில்லாத நஷ்டங்களுக்குள்ள போய் குடும்பத்தினுடைய மானத்தையும் பிரச்சனையும் அதிகப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்களை அறியாமலே இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஏற்பட்டுச்சு இனி இது போன்ற விஷயங்கள் இருந்து தீர்வுகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க முடியும் இனி இந்த மிதன் ராசிக்காரர்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் யாரை நினைச்சும் வருத்தப்படவும் வேண்டிய அவசியம் இருக்காது கஷ்டங்கள் என்பது வர வேண்டிய துன்பங்கள் என்பது ஏற்பட வேண்டிய எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் குரல்களும் அமையப்பொழுது கிடையாது முழுவதுமான வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொண்டு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழப்போகிறார்கள் இனி இந்த மிதன் ராசிக்காரருடைய வாழ்க்கையில எவ்வித துன்பங்களும் ஏற்படாது துன்பங்களுக்காக நினைச்சு வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இருக்கப்பொழுது கிடையாது யார் யாரையும் நம்பி வாழ்க்கையில எத்தனையோ ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கீங்க ஆனா இனி அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தீர்வதோடு உங்க வாழ்க்கையில் நீங்க எந்த ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ள முடியும் யாரினத்தும் நீங்க இனிமே கவலைப்படவும் மாட்டீங்க கவலைப்பட வேண்டிய சூழலையும் ஏற்படாது ஏன்னா இதற்கு முன்பு வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில எத்தனை நபர்களுக்கான உதவிகளையும் மற்றவங்களுடைய அந்த கவலைகளுக்கான விஷயங்களையும் வச்சு நிறைய ஏமாற்றங்கள் சந்திச்சு இருக்காங்க ஏன் ஏமாந்தும் போயிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட ஏமாற்றங்களும் இருக்க போறது கிடையாது ஏமாந்து போன்ற வேண்டிய அவசியம் இருக்க போவது கிடையாது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக இருக்கும் இனி முடிஞ்ச அளவுக்கு நீங்க முழுமையான மனசுடனும் தைரியத்துடனும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கையாண்டாலே போதுங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையும் உங்களுடைய காலடி மண்ணில் வந்து ஒன்று இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களுக்குள் சென்று மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உங்கள் விசப்படுத்திக் கொண்டு வாழ ஆரம்பிப்பீர்கள் யாரையும் நம்ப வேணாம் யாருக்காகவும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேணாம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க உங்கள் பக்கமா இருக்கின்ற மாதிரி நினைச்சு வாழ ஆரம்பிங்க யாராலும் உங்களை இனி காயமும் படுத்த முடியாது யாராலும் உங்களுடைய வாழ்க்கையில துன்பத்தையும் ஏற்படுத்த முடியாது மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஆக்கிக்கோங்க நிம்மதியா இருக்க பாருங்கள் நம்புங்கள் காத்திருக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கான நகரத்தை மாற்றி அமைக்கும் நல்லதுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இனி இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எந்த ஒரு சூழ்நிலைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது காலங்கள் மாறும்பொழுதும் கஷ்டமும் திரும்புன்ற போல உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல நல்லது நடக்க ஆரம்பிக்கும் நம்பிக்கோடு காத்திரங்கள் நல்லது நடக்கும் முக்கியமா சொல்ல போனால் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில புதன் ராசி அதிபதியாக இருக்கிறார்கள் அதனால அறிவும் மாற்றலும் இனி எல்லாமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நபராக மாறுவீங்க மகாவிஷ்ணுடைய அருள் கிடைத்து துன்பங்கள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியோட வாழ ஆரம்பிப்பீங்க நம்பிக்கோடு காத்திருக்க பாருங்க உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு சாதமாக இருக்க போகுது கவனப்படாமல் இருங்க நல்லது என்றக்கும் நம்பிக்கையோடு வாங்க நல்லது இருக்கட்டும் நன்றி வணக்கம்